ஜக்காத் கடமையாகக்கூடிய சொத்துக்களில், பொருட்களில் கால்நடைகள் மிக முக்கியமானவையாகும். கால்நடைகளிலே ஒட்டகம், மாடு, ஆடு ஆகியவற்றுக்கு ஜக்காத் இருக்கிறது என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது. இந்த கால்நடைகளுக்கு ஜக்காத் கொடுக்கிற விஷயத்தில் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பொடுபோக்கான நிலை இருப்பதை யாரும் மறுக்கவும் முடியாது. கால்நடைகளுக்கு ஜக்காத் கடமையாகும் என்று சொல்லும்போது அது பற்றிய தெளிவும் நமக்கு தேவை. கால்நடைகள் என்று சொல்லும்போது மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன், ஒட்டகம், ஆடு, மாடு. இந்த கால்நடைகளிலே ஜக்காத் கடமையாக வேண்டுமென்றால் அங்கே முக்கியமான மூன்று நிபந்தனைகள் கவனிக்கப்பட வேண்டும். முதலாவது நிபந்தனை, நம்மிடம் இருக்கிற அந்த கால்நடைகள் ஜக்காத் கடமையாகக்கூடிய நிசாபை அடைந்து கொள்ள வேண்டும். இப்போ கால்நடைகளுக்குரிய நிசாப் ஒட்டகம் என்பதை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒட்டகத்தில் 4 வரையிலான ஒட்டகங்களுக்கு ஜக்காத் கிடையாது. ஒட்டகம் 5 இருந்தால்தான் அவருக்கு ஜக்காத் கடமையாகும். ஒருவரிடத்தில் 2 ஒட்டகங்கள் இருக்கின்றன, 4 ஒட்டகங்கள் இருக்கின்றன, அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 5 ஒட்டகம் ஒருவரிடம் இருந்தால்தான் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதே போல மாடு, இந்த மாட்டை பொறுத்தவரையில் இதிலே சாதாரணமான மாடு, எருமை மாடு எல்லாமே அந்த மாடு என்கிற இனத்தைச் சேர்ந்த அனைத்தும் இதன் உள்ளே வரும் என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். மாட்டில் ஒருவரிடம் 20